Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வே படித்தாதான் சிங்கப்பூருக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. படிக்கலைனா கூட சிங்கப்பூருக்கு போகலாம். இப்போது இங்கேருந்து நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியம், எப்படி சொல்கிறது, கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்ல தேவையில்ல. நம்ம படிச்சுட்டு இங்கே சம்பளம் வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் பார்த்திங்க அப்படின்னா டென்லேருந்து ஆரம்பிக்கும் இல்லைங்களா? டென் தௌசண்ட்லேருந்து தான் ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்துக்கு மேலே வரைக்கும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். படித்து தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் படிப்பு ரொம்ப இம்பார்ட்டண்ட். எங்கேயுமே சரி, பேசிக் ஸ்டடின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆனால் சில பேர் வந்து சில சூழ்நிலைகளால் நம்மளால் படிக்க முடியாது. அப்படிப்பட்டவங்க நம்ம குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது பணம் வந்து நம்ம ஒரு முக்கியமான தேவையை வந்து கண்டிப்பாக ஃபில் இன் the பிளாங்க்ஸில் பார்த்திங்கன்னா பணம் வந்து முக்கியம் வாழ்க்கையில். அப்போ அந்த பணத்தை நீங்கள் கண்டிப்பாக சிங்கப்பூர் போய் சம்பாதிக்கலாம். அந்த சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழின்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ படிக்காத ஆண் ஆண்களுக்கு எப்படி வேலை தேடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் அடிச்சுட்டு தான் நம்ம சிங்கப்பூருக்கு போக முடியும். இது டெஸ்ட் அடிக்காமையும் நம்ம சிங்கப்பூருக்கு போக முடியும், டெஸ்ட் அடிச்சுட்டும் நம்ம சிங்கப்பூருக்கு போக முடியும். நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு எப்படி வந்து ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. அப்புறம் வர வீடியோஸில் நீங்கள் எப்படி யாரை அப்ரோச் பண்ணலாம், எந்த எப்படிப்பட்ட டெஸ்ட் சென்டரை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நான் ஐடியாவும் கொடுக்குறேன். இப்போ சிங்கப்பூருக்கு போகணுன்னு தோணும், ஆனால் வழி தெரியாதவங்களுக்கு இதுதான் வழி, இதுதான் சிங்கப்பூருக்கு போய் இப்படி தான் இருப்பீங்கன்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அங்கே வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் யார் யாரெல்லாம் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அவங்க கொடுக்குறது எப்பயுமே மலேசியன்ஸ் அண்ட் பிஆர்சி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து என்டிசி ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நான் ட்ரெடிஷ்னல் சோர்சஸ் என்டிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த என்டிஎஸ்ஸில் யார் யாரெல்லாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, நம்ம நாடு, Sri Lanka, Thailand, Bangladesh, Myanmar and Philippines. இது வந்து ஒர்க் பர்மிட் படித்தவங்களும் போகலாம், படிக்காதவங்களும் போகலாம். படித்தவங்களுக்கே வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரைக்கும் அங்கே வேலை இருக்குது, ஒரு லட்சத்துக்கு மேலே வேலை இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா படித்தவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் இருக்குன்றதை நீங்களே கேல்குலேட் பண்ணிக்கோங்க. டபுள் the amount தான் இருக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு இவங்க மைக்ரண்ட் ஒர்க்கை ஒர்க் பர்மிட்டுக்கு படிக்காத பசங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் படித்தவர்களுக்கு என்ன டைப் ஆஃப் வேலை தேடலான்றதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இவங்க டெஸ்ட் அடிச்சுட்டு தான் போகலாமா அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக இல்லைங்க, டெஸ்ட் அடிக்காமையும் நம்ம சிங்கப்பூருக்கு போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்ன செக்டார் இருக்குன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு நம்ம அங்கே போய் என்ன டைப்பில் வேலை தேடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார். கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் இந்த வீடு கட்டுறது, இது இதில் எல்லாமே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டட் எல்லா ஒர்க்குமே வரும். நெக்ஸ்ட்டு மேனுஃபேக்சரிங். மேனுஃபேக்சரிங்னா உற்பத்தி பண்ணுற எல்லா தொழிலையுமே அந்த இது வந்துடும். மெரைன் ஷிப்யார்ட், கப்பலில் வேலை கப்பலில் வேலை, இது ப்ராசஸ், இது பிசிஎம் செக்டார். இது சர்வீஸ். சர்வீஸ்னால் ஹோட்டல். இப்போ ஹோட்டல்லலாம் முன்னாடி வந்து ஒன்லி சைனீஸ் ஒர்க்கர்ஸை மட்டும்தான் ஒர்க் பர்மிட்டில் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நம்மளுடைய இந்தியன்ஸையும் எடுக்கிறாங்க ஒர்க் பர்மிட் கோட்டாவில். ஆனால் என்னென்னா சிபிஎஃப் தான் ரொம்ப அதிகம். சிபிஎஃப் என்ன ரொம்ப அதிகம் அப்படின்னு கேட்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது கம்பெனி வச்சுருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, full time workers Singaporeans and பிஆரை வந்து நிறைய பேரை நம்ம எடுத்தால் மட்டும்தான் நம்மளால் இந்த சர்வீஸ் செக்டாரில் நம்மளுடைய பசங்களை எடுக்க முடியும். படிச்சிருக்க தேவையில்ல, நம்ம ஒர்க் பர்மிட்டுக்கே நம்ம அப்ளை பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்னென்ன செக்டாரில் நீங்கள் உள்ளே வரலான்னு முதல் தெரிஞ்சுக்கோங்க. Construction, manufacturing, marine shipyard, process service. இதில் நீங்கள் டெஸ்ட் அடிச்சுட்டு வரக்கூடிய ஒரே ஒரு செக்டார் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார். ஆனால் ஏன் வந்து டெஸ்ட் அடிச்சுட்டு வந்தால் தான் ரொம்ப வேல்யூ அப்படின்னு சொன்னோன்னா, இது எல்லாமே வந்து என்னென்னா, நீங்கள் போய் ஜாயின் பண்ணுறீங்களா, அந்த எம்ப்ளாயர் பார்த்து நம்மளுக்கு ஏற்றுனா மட்டும்தான் அந்த அளவுக்கு வந்து ஜாப் சர்ச்சிங்குன்றது இந்த இதில் வந்து நம்மளுக்கு கம்மி. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நம்மளை நம்மளை க்ளூம் பண்ணிக்கிறதுக்கு நம்ம நல்லா படிக்கலாம். நம்ம படிக்கலாம் அப்படின்னா rigger signal course, supervisor course, அப்படி இசிஓ, அப்படியே சேஃப்டி ஆஃபீஸர் வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பேசிக் டிகிரி அங்கே போய் நம்ம படித்து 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 நம்மளால் நம்மளை முன்னேற்றிக்க முடியும். சப்போஸ் ரொம்ப ஹை ஒரு டிகிரிலாம் இப்போ இசிஓ சேஃப்டி ஆஃபீஸர்னால் ஒரு டிகிரி கேட்பாங்க கண்டிப்பாக. ஸோ நம்மக்கிட்ட படிப்பே இல்லைனாலும் இந்த பேசிக் கோர்சஸ் நம்ம படிக்க முடியும். ரிகர் சிக்னல் இதை வச்சே நீங்கள் ஒரு சூப்பர்வைசர் கோர்ஸ் முடித்தா கூட அதை வச்சு என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைஃப்பை நீங்கள் கண்டிப்பாக ஷைன் ஆக முடியும். படிக்கலைன்னு நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. டெஸ்ட் அடி என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, டெஸ்ட் அடிச்சுட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஆனால் இப்போ வந்து சிங்கப்பூரில் அதை ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸ்டாப் பண்ணி வைக்கல, ஹண்ட்ரடுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் டென் பர்சன்ட் தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ சில சேஞ்சஸ் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன சேஞ்சஸ் அப்படின்னா, அங்கேயே இப்போ சிங்கப்பூரில் வந்து இங்கே டெஸ்ட் அடிக்காதவங்கள டேரெக்டாக எடுத்து அங்கே ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து அங்கே டெஸ்ட் அடிக்கலாம் அப்படின்ற போல். ஆனால் இன்னமும் எதுவுமே வந்து அவங்க கன்ஃபர்மேஷன் பண்ணலை சிங்கப்பூர் கவர்மெண்ட். ஸோ இங்கே இப்போ டெஸ்ட் அடிக்கிறவங்களே வந்து சிங்கப்பூருக்கு போக முடியல. கொஞ்சம் வந்து இங்கே இப்போ வந்து கொஞ்சம் ப்ராப்ளமில் இருக்குது. இது எப்போ ரெக்டிஃபை ஆகும்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ வந்து என்னென்ன செக்டார் இருக்குது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். Construction, manufacturing, marine shipyard, process service. இந்த manufacturing, marine shipyard, process service இதில் எதுவுமே நீங்கள் டெஸ்ட் அடிச்சுட்டு போகணும்னு அவசியம் இல்லை. கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாரில் மட்டும்தான் நீங்கள் டெஸ்ட் அடிக்கணும். டெஸ்ட் அடிச்சுட்டு போகிறது ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏஜென்சி ஃபீஸ் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவில் வந்து வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்படுறேன். எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப் இது யா இப்போ உங்களுக்கு இந்த செக்டார் இருக்குது, யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்ப்ளாயர், இப்போ அந்த கம்பெனி வச்சுருக்காங்க இல்லையா, ஒன்ஸ் அந்த எம்ப்ளாயர் அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த employment agency, registered M O M employment agency. இது எப்படின்றத நான் போன வீடியோவிலே வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் பார்க்காதவங்க வேணும்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ரிஜிஸ்டர்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியை நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கூகுளில் போயிட்டு அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அவங்க நம்பர் கிடச்சிரும். நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணி நான் எங்களுக்கு என்ன வேலை என்ன சம்பளன்றதை கரெக்டாக கேட்டுக்கிட்டு உள்ளே போங்க. அதான் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெஸ்ட் ஐடியா அப்படின்னு சொல்லுவேன். Next apply for a work permit. இது யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, நம்ம அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கில் நம்மளுக்கு ரிசல்ட் வந்துடும். அப்புறம் வந்து நம்ம ஒர்க்கர்ஸ் ஐபிஏ எடுக்கலாம். ஒர்க்கர்ஸ் ஐபிஏ இதை யார் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர் இல்லைன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி, எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி இல்லைனா எம்ப்ளாயர், இவங்களால மட்டும்தான் ரிட்ரீவ் பண்ண முடியும். அப்புறம் வந்து இந்த ஒர்க்கருக்கு இஷ்யூ பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் வந்து நம்ம ஒன் வீக் சப்மிட் பண்ணால் ஒன் வீக்கில் நம்மளுக்கு அப்ரூவல் ஐபிஏ வந்துடும். ஐபிஏ வந்த உடனே அவங்க யார் எடுக்க முடியும்னா எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி தான் எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு ஐபிஏ வந்துடுச்சு. ஐபிஏ வந்த உடனே நீங்கள் வந்து சிங்கப்பூருக்குள்ளே போயிடுவீங்க. அந்த சிங்கப்பூருக்குள்ளே போகும்போது என்னென்ன ப்ரொசீஜருன்றதை நான் லேட்டராக உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கூட ஒர்க் பர்மிட் இஷ்யூ ஆகிடும். ஒர்க் பர்மிட் இஷ்யூ பண் இஷ்யூ இப்போ சப்போஸ் நீங்கள் சிங்கப்பூர்லேயே வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் ஆட்டோமேட்டிக்காகவே இஷ்யூ பண்ணாலே உங்களுக்கு வந்து கார்டு கார்டு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் நியூ அப்படின்னா எம்ஓஎம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, நீங்கள் முன்னாடி என்னோடய சேனலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இவங்க தான் எல்லாத்துக்குமே ஹெட் எம்ஓஎம். இங்கே போயிட்டு நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டும் உங்களை அவங்க ஃபோட்டோவும் எடுப்பாங்க. ஏன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டு ஃபோட்டோ இது ரெண்டு தான் மெயினாக அந்த கார்டுக்கு. ஸோ இது யார் இது யார் ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி, அங்கே அங்கே வேலை செய்யறதுக்காக போயிருக்கிறீங்க இல்லையா, உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட்டும் ஃபோட்டோவும் தான் எடுப்பாங்க. அப்புறம் கார்டு வந்து உங்களுக்கு அன் ஃபைவ் டேஸ்லேயே வந்து ரிசீவ் ஆகிருக்கும். நீங்கள் இந்த கார்டு வரத்துக்கு முன்னாடி ஐபிஏல வந்து ரெண்டு வருஷம் போட்டிருப்பாங்க உங்களுக்கு அப்ரூவல், நீங்கள் ரெண்டு வருஷம் சிங்கப்பூரில் வேலை செய்யலாம். சில பேர் வந்து என்ன செய்வாங்க, கார்டில் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்கும். உடனே இப்போ எம்ப்ளாயர்கிட்ட சண்டை போடுவாங்க, நீங்கள் எங்களுக்கு ரெண்டு வருஷம் ஐபிஏ போட்டு கொடுத்துருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து ஆறு மாதம் தான் எனக்கு கார்டில் காமிக்குது அப்படின்னு சொல்லி சண்டை போடுவாங்க. நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செக் பண்ணிக்கணும், உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியை நல்லா செக் பண்ணிக்கோங்க. பாஸ்போர்ட் வேலிடிட்டியை நல்லா செக் பண்ணிக்கோங்க அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டியில் கண்டிப்பாக வந்து டூ இயர்ஸ் கிட்டே இருக்கணும். டூ இயர்ஸ் உங்களுடைய அந்த யார் நல்லா செக் பண்ணிக்கோங்க. Date of expiry, date of issue and date of expiry வந்து மோர் தென் டூ இயர்ஸ் இருக்கணும். பாஸ்போர்ட்டில் நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கணும். Date of issue, date of expiry இந்த டூ இயர்ஸ் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அந்த டூ இயர்ஸ் இருந்தால் மட்டும்தான் கார்டு வேலிடிட்டிலையும் டூ இயர்ஸ் காமிக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எப் ஃபஸ்ட்டு நம்மளோட அப்ளிகேஷனை ஈஸியாக சப்மிட் பண்ண முடியாது. அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி வந்தோ இல்லை எம்ப்ளாயரோ உங்ககிட்ட கேட்கணும், இதே போல் என் கம்பெனிக்கு வர இஷ்டமா, இதே போல் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட டீட்டெயில்ஸாக எல்லாத்தையும் கேட்ட பிறகு ஓகே அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் ரிட்டன் கன்சென்ட்டில் எழுதணும், எழுதி வாங்கணும். நீங்கள் ஒர்க் பர்மிட்டில் ஒர்க்கருக்கு எழுதி வாங்கணும். அவங்க இதே போல் என் கம்பெனிக்கு இந்த கம்பெனிக்கு வர எனக்கு இஷ்டம், இந்த சம்பளத்தும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கையில் கைப்படி எழுதி உங்ககிட்ட கையெழுத்து வாங்கணும். அதுக்கப்புறம் தான் இவங்க ஒர்க் பர்மிட் ஆன்லைன் இதில் தான் இந்த ஆன்லைன் இது எம்ஓஎம் இந்த வெப்சைட்டில் தான் இருக்கும். மினிஸ்ட்ரி ஆஃப் மேன் பவர் இந்த வெப்சைட்டில் தான் இந்த ஒர்க் பர்மிட் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த ஆன்லைனில் தான் இவங்க ஒரு ஒரு அப்ளிகேஷனும் வந்து சப்மிட் பண்ணணும். இந்த அப்ளிகேஷன் ஒன்று ஒன்றும் சப்மிட் பண்ணுறது எப்படி, எவ்வளோ காசு ஆகும் அப்படின்னு பண்ணால் தேர்ட்டி ஃபைவ் சிங்கப்பூர் டாலர் ஒரு அப்ளிகேஷனுக்கு அவங்க உங்களுடைய டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுறதுக்கு அங்கே இருக்க கவர்மெண்ட் எவ்வளோ ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் சிங்கப்பூர் டாலர். இப்போ க அப்ளை பண்ணி அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண பிறகு உங்களோட அப்ளிகேஷனை வந்து எம்ப்ளாயர் ஆர் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி யார் உங்களுக்கு அப்ளை பண்ணாலும் அவங்க இரண்டு ரெண்டு பேராலையுமே அவங்க செக் பண்ண முடியும் என்ன அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி, எம் எம்ப்ளாயர் தான் ரெண்டு. இப்போ சப்போஸ் எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சியில் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா எம்ப்ளாயராலையும் செக் பண்ண முடியும். ஸோ ரெண்டு பேரும் செக் பண்ணிவிட்டு உங்கள் அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா அதே ஒர்க் பர்மிட் ஆன்லைனில் உள்ளே போயிட்டு ஐபிஏ வந்து பிரிண்ட் அவுட் பண்ணிடலாம். ஐபிஏ என்னென்னா இன் பிரின்சிபல் அப்ரூவல். நீங்கள் ஃபஸ்ட்டு சிங்கப்பூருக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய ஒரு பேப்பர் தான் ஐபிஏ, அதாவது இன் பிரின்சிபல் அப்ரூவல். நெக்ஸ்ட்டு இப்போது ஒர்க்கர் ஒரு ஒரு ஒர்க்கர் ஒரு கம்பெனிக்கு உள்ளே வரத்துக்கு முன்னாடி அந்த கம்பெனி முதலாளிக்கும் சில வேலை இருக்குது, உங்களுக்கும் சில வேலை இருக்குது. கம்பெனி முதலாளி என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். எதுக்கு ஆன்லைன் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும்னா ப்ரீ என்ட்ரி ஹவுசிங் செக், இவங்க எந்த டாமெட்ரிக்கு போயிருக்காங்க, எந்த ஹவுசிங் செக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணிடணும். அதுக்கு அப்ரூவல் ஆன பிறகு அவங்க வந்து புக் பண்ணணும். என்ன புக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்போர்ட் சென்டர். கண்டிப்பாக இது ஒர்க்கருக்கு டிக்கெட் போட்டுட்டாங்க அப்படின்னா நாலு நாளைக்கு முன்னாடி அவங்க இது ஆன்போர்ட் சென்டர் நீங்கள் எனக்கு புக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட யார் ஐபிஏ கொடுத்தாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கேளுங்க. ஏன்னா இது நீங்கள் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. இது அப்ரூவல் ஆனால் தான் இது அவங்களால சென்டரில் புக் பண்ண முடியும். ஸோ இது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, கன்ஃபார்மாக இது புக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒர்க்கர் அரைவல், ஒர்க்கர் வந்த உடனே நீங்கள் செ நீங்கள் போன உடனே ஃபஸ்ட்டாக நீங்கள் என்ன செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ளைட் அரேஞ்ச்மெண்ட் முன்னாடி இந்த ஸ்லாட் வந்து கண்டிப்பாக புக் ஆகிருக்கணுன்றது நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. செக்யூரிட்டி பாண்ட் எடுத்திருக்காங்களான்னு செக் பண்ணுங்கள். அதே செக்யூரிட்டி பாண்ட் கண்டிப்பாக நீங்கள் வரத்துக்கு முன்னாடி எடுத்துருக்கணும். சப்போஸ் அவங்க எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக ஐசிஏ ஆஃபீஸர் உங்களை உள்ளே விட மாட்டாங்க.
ஐசிஏ அப்படின்னா இது இவங்களும் ரொம்ப மெயின். இவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா immigration check point authority, immigration checking authority. இவங்க தான் நம்ம ஃபாரினர்ஸ் வந்து யார் உள்ளே போனாலுமே இவங்க கண்ட்ரோலில் இருக்குது. எப்படி நான் ஒர்க்கை வந்து எம்ஓஎம் கண்ட்ரோல் இருக்குது அப்படின்னு சொல்கிறேனோ, இவங்க இமிக்ரேஷன் செக்கிங் அத்தாரிட்டி தான் வந்து நம்மளுடைய நம்ம இப்போ உள்ளே போகிறோம் அப்படின்னா இவங்களோட பெர்மிஷன் ரொம்ப முக்கியம். அதுவும் ஃபஸ்ட்டு அரைவல்னால் கண்டிப்பாக இவங்க செக்யூரிட்டி பாண்ட் இருந்தால் தான் உங்களை உள்ளே விடுவாங்க. செக்யூரிட்டி பாண்ட் இல்லைன்னா அங்கேயே நிறுத்த வச்சுட்டு அந்த எம்ப்ளாயருக்கு கால் பண்ணி ரிட்டன் டிக்கெட் புக் பண்ண சொல்லி அப்படியே நெக்ஸ்ட்டு ஃப்ளைட்டில் உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ நீங்கள் கிளவராக இருந்துக்கோங்க, நம்மளுக்கு செக்யூரிட்டி பாண்ட் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கணும், ஒர்க் இன்ஜுரி காம்பன்சேஷன் இன்சூரன்ஸ் இருக்கணும், ப்ரைமரி கிளா கேர் பிளான் டார்மெட்ரியில் ஸ்டே பண்ணி இருக்கிறவங்களுக்கு ப்ரைமரி கேர் பிளான் கண்டிப்பாக எடுத்துருக்கணும். இது எல்லாமே இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பார்க்கணும், எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐபிஏ லெட்டர், பாஸ்போர்ட், கரெக்டான வேலிடிட்டி பாஸ்போர்ட் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சம்டைம்ஸ் நம்ம அந்த ஓல்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓல்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நியூ பாஸ்போர்ட் இல்லைனாலும் என்ன செஞ்சிருவாங்க, உள்ளார அந்த செக்யூரிட்டியே நம்ம உள்ளே விட மாட்டாங்க. பாஸ்போர்ட் செக்கிங் ஃபஸ்ட்டு உள்ளே போய் அந்த என்ட்ரியில் அந்த செக்யூரிட்டி இருப்பாங்க, அவரே உள்ளே விட மாட்டார், வெளியில் போயிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ கரெக்டாக செக் பண்ணி எடுத்துக்கோங்க, பாஸ்போர்ட் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு ஐபிஏ நான் சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு அப்ரூவல் ஆச்சுன்னா இன் பிரின்சிபல் அப்ரூவல்னு சொல்லிட்டு ஒன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இன் பிரின்சிபல் அப்ரூவல் அது வந்து இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் காமிக்கணும். அவங்க செக் பண்ணிடுவாங்க, செக்யூரிட்டி பாண்ட் இருக்கா, இது வேலிடிட்டியா, இது ஒரிஜினல் ஐபிஏயா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அங்கே ஒரு ஸ்கேன் வைப்பாங்க. நம்மளுக்கு கைரேகையும் கண்ணும் வச்சு செக் பண்ணிவிட்டு நம்மளை அனுப்புவாங்க. அது ரெண்டுத்தையும் ஸ்கேன் பண்ணி ஃபஸ்ட்டு கைரேகை left thumb print, right thumb print இது ரெண்டுத்தையும் எடுத்துக்கிட்டு கண்ணையும் ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு உள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. ஐசிஏவும் செக் பண்ணி வச்சுக்கோ நம்மளுடைய டீட்டெயில்ஸை, எம்ஓஎம்மும் செக் பண்ணி வச்சுருக்கோம் டீட்டெயில்ஸை. ஓகே, இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க. உள்ளே போனோடனே உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும். மெடிக்கல் எக்ஸாமில் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த டிபி, ஹெச்ஐவி, ஹெர்பஸ் இதே போல் நோய்கள் இருக்கக்கூடாது, மலேரியா இதே போல் நோய்கள் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா திரும்பி நீங்கள் சிங்கப்பூருக்கு போயிட்டு இந்த மலேரியா இதே போல் ஏதாச்சும் நோய் உங்களுக்கு இருந்துச்சுன்னா திருப்பியும் அவங்க திரும்பி ரிட்டன் டிக்கெட் போட்டு அமுச்சு விட வேண்டியது தான். ஸோ இதை நீங்கள் எங்கே போய் மெடிக்கல் எக்ஸாம்லேயே நம்மளாக போயிட்டு நம்மளாக எந்த கிளினிக்லேயும் போயிட்டு நம்ம நார்மலாக போய் செக் பண்ண முடியாது. அதுக்குன்னு சிங்கப்பூர் ரிஜிஸ்டர் டாக்டர்ஸ் இருப்பாங்க. சிங்கப்பூர் ரிஜிஸ்டர் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா இந்த எம்ஓஎம் அப்பாயின்மெண்ட் ஆப்ரேட்டிவ்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ப்ரைமரி கேர் பிளான் எடுத்திருந்தாங்கன்னா அவங்க இருப்பாங்க. அவங்க வந்து உங்கள் எம்ப்ளாயர், நீங்கள் எந்த கம்பெனிக்கு போகிறீங்களோ அவங்களே இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் அதை நினச்சி பயப்பட தேவையில்லை. நீங்கள் இங்கே ஒரு செக் இது மட்டும் பண்ணிக்கோங்க. டிபி, ஹெச்ஐவி, மலேரியா, ஹெர்பஸ் இதே போல் நோய்கள் இருக்கான்றது மட்டும் நீங்கள் கிளியராக செக் பண்ணிக்கோங்க. சரி, இது யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கணும். ஏஜ் லிமிட் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும், ஐம்பது வயசுக்கு கீழே இருக்கணும். இப்போ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா என்டி என்டிஎஸ் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? என்டிஎஸ் ஒர்க்கர்ஸ் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம தான். யார்? Indian, Sri Lanka, Thailand, Bangladesh, Myanmar, Philippines, இவங்களுக்கு மட்டும்தான் ஏஜ் லிமிட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் யாருக்கு ஏஜ் லிமிட் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஆனால் மலேசியன்ஸ்க்கோ பிஆர்சி ஒர்க்கர்ஸ்க்கோ நோ ஏஜ் லிமிட். அதே போல் இந்த என்ஏஎஸ் ஒர்க்கர்ஸ்க்கும் no age limit. Sorry, P R C ஒர்க்கர்ஸ்க்கு இல்லை, மலேசியனுக்கும் என்ஏஎஸ் ஒர்க்கருக்கும் நோ ஏஜ் லிமிட். இவங்க எந்த வயசில் எப்போ வேணால் வரலாம், எப்போ வேணால் போகலாம். இவங்க ரெண்டு பேருக்கும் ஏஜ் லிமிட் இல்லை. ஆனால் என்டிஎஸ் ஒர்க்கருக்கு ஏஜ் லிமிட். என்டிஎஸ் ஒர்க்கர்ஸ்னால் நான் ட்ரெடிஷ்னல் சோர்சஸ் ஒர்க்கர்ஸ், அதில் நம்மளும் சேர்ந்தவர்கள் தான். Indian Indian South Indian, North Indian எல்லாருக்குமே ஒரு ஏஜ் லிமிட் இருக்குது. என்ன ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் உங்களுக்கு இதை நான் டீட்டெயிலாக கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு இது புரியும். இதில் வந்து என்டிசிஎஸ், இப்போ இந்த பேசிக் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் இவங்களை வந்து பதினாலு வருஷம் தான் வேலை செய்ய முடியும். இதுவே ஹையர் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்னால் இருபத்தி ஆறு வருஷம் வேலை செய்ய முடியும். அதே சொன்னேன் இல்லையா, இதுதான் என்டிஎஸ். என்டிஎஸ்க்கும் பிஆர்சிக்கும் மட்டும், என்டிஎஸ் பிஆர்சி இவங்களுக்கு மட்டும்தான் ஏஜ் லிமிட் கொடுத்துருக்குறாங்க. அதுவே இந்த என்ஏஎஸ்க்கும் மலேசியனுக்கும் என் நோ மேக்ஸிமம் பீரியட், எந்த எ எவ்வளோ பீரியட் வேணால் அவங்க வேலை செய்யலாம். இது இவ்வளோ பீரியட் தான் அவங்க வேலை செய்யணும் அப்படின்னு கிடையாது. ஆனால் நம்ம வேலை செய்கிறது வந்து பேசிக் ஸ்கில் மட்டும். அங்கே போய்ட்டு நீங்கள் பேசிக் ஸ்கில் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா பதினாலு வருஷம் தான் வேலை செய்ய முடியும். இல்லை நீங்கள் இம்ப்ரூவ் ஆகுறீங்க அப்படின்னா ஹையர் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்னால் இருபத்தி ஆறு வருஷம். இதை பற்றி நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பாருங்கள். எப்படி வந்து சிங்கப்பூரில் வேலை தேடணுன்றதை நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.